நான் 1/2 கிலோ கூந்தல் எடுத்திருக்கேங்க. ஏற்கனவே இந்த கூந்தல் எப்படி கழுவுற வீடியோ நான் போட்டிருக்கேங்க, சுத்தம் பண்ணுறது. அதனால் நான் காட்டலை. நல்லா கழுவிட்டு நல்லா ரவுண்டு ஷேப்பில் நான் வெட்டியிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம கூந்தலை வச்சுட்டு ரோஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சது அது கூட நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவை. இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், காரத்தக்கன சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்ச கணவாயும் சேர்த்துக்கிறேன். கனவா மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி நம்ம அலசும் போதே அள்ளி போட்ட தண்ணி தாங்க, தண்ணியே ஊற்றலை. அந்த கணவாயில் அந்த தண்ணி தாங்க, எக்ஸ்ட்ரா ஒன்றும் நம்ம தண்ணி சேர்க்கலை. நல்லா வதங்கட்டும். இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கிறோம், அடி பிடிச்சிடாம. இப்போ தண்ணி எல்லாம் வற்றி நம்ம நல்லா வதக்கி எடுத்துருக்குறோங்க. இப்போ கொஞ்சம் நம்ம வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான கனவா ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாத்து கூட எல்லாத்து கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. கருவேப்பிலை எல்லாம் தூவிக்கலாம். அருமையான கனவா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.